Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம குனியமுத்தூர் ஏரியாவில் சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. 10 மாதம் ஆன பழைய 2 BHK வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2.5 சென்ட் லேண்டில் 1075 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சின்ன சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. 4க்கு 8ங்கிற அளவில் சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 2 BHK வீடு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. டைல் செலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக நல்லா கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்கறக்கு. கிச்சன் ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. லோ ரூஃப் போட்டிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு PVC door கொடுத்துருக்காங்க. PVC டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 10 மாதம் யூஸ் பண்ண வீடுங்க. ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. நீட்டாக வச்சுருக்காங்க வீட்டை. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 60 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.